வணக்கம். மகாகவி பாரதி எட்டயபுரத்திலே பிறந்து இந்த உலகமெல்லாம் இருக்கின்ற தமிழர்களின் இதயத்தில் சிம்மாசனமிட்டு அமர்ந்த மகாகவி. அதுதான் அவருக்கு பெரிய சிறப்பு. பதினோரு மொழிகளுக்கு மேல் தெரியும். எட்டயபுரத்தில் பிறந்ததால் தமிழ், பாளையங்கோட்டையில் படித்ததால் ஆங்கிலம், காசியில் நான்கு ஆண்டுகள் இருந்ததால் சம்ஸ்கிருதம், ஹிந்தி, பாண்டிச்சேரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டிலிருந்து பதினெட்டு வரை இருந்ததால் பிரெஞ்சு மொழி, மலையாளம், கன்னடம், தெலுங்கு என பதினோரு மொழிகளுக்கு மேல் தெரிந்த பாரதி யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும்னு சொல்கிறாருன்னு சொன்னால் எவ்வளவு சிறப்பு பாருங்க, எத்தனை பெருமை. அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு நிறைய தெரியுங்க. சிறு சிறு குழந்தையாக இருக்க போதே தாயார் இழந்துட்டார். அவருடைய அத்தையால் வளர்க்கப்பட்டாங்க. அவருடைய அந்த பாரதிங்கிற பட்டம் அவர் எப்படி பெற்றார் எட்டயபுரத்து மன்னர்கிட்ட, அதெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். மதுரையில் சேதுபதி மேல்நிலைப் பள்ளியில் நான் ஆராய்ச்சி செய்த சோழவந்தான ஒரு அரசஞ்சன்மனார் பணியாற்றிய இடத்துல ஒரு நாலு மாதம் மதுரையில் வேலை பார்த்துருக்கிறார். ஆச்சரியம் என்ன தெரியுங்களா? காசியிலிருந்து செல்லம்மா பாரதிக்கு எழுதின அவருடைய அந்த கவிதை அச்சேர்ன இடம் மதுரை தாங்க. விவேகபானுங்கிற அந்த பத்திரிகையில் தான் அவருடைய கவிதை முதல்ல அச்சேருது. அதாவது மூணாராவணா கந்த கந்தசாமி கவிராயர் அவர்கள் அந்த பத்திரிகை நடத்திக்கிட்டு இருக்கார். அதில் தான் அந்த செல்லம்மா பாரதிக்கு எழுதின மரபு கவிதை அதெல்லாம் அது செய்யுள் வடிவத்தில் எழுதி அனுப்பியிருக்கிறார். அவருடைய வரலாற்றை நம்ம பார்க்குற போது இங்கே இருந்தார், அப்புறம் சென்னைக்கு போயிட்டார், பத்திரிகை ஆசிரியர் ஆனார், மொழிபெயர்ப்பாளர் ஆனார், கார்ட்டூன் படங்கள் முத முதல்ல அறிமுகப்படுத்துகிறாரு. எல்லாம் சொல் செய்தியை சொல்லிகிட்டே வரலாங்க. அவருக்கு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, யாரிடமிருந்தும் எதையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த ஒரு மகிழ்ச்சி அவர்கிட்ட எப்பவுமே உண்டுங்க. ஒரு உதாரணம் சொல்கிறதா இருந்தால், அங்கே வடநாட்டில் நடந்த அந்த காங்கிரஸ் மாநாடுகளுக்கு அவர் போகிற போது கல்கத்தாவுக்கு போகிறார். கல்கத்தாவில் யாரை சந்திக்கிறார் அப்படின்னா, அவர் சந்தித்த விஷயத்து மட்டும் இல்லைங்க, பிறகு அந்த அம்மையாரை பற்றி அவர் எழுதியிருக்கக்கூடிய ப பாடல்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா, இன்னும் சொல்ல போனால் சில கவிதைகளை அவர்களுக்கு சமர்ப்பணம் பண்ணியிருக்கார். யார் அவங்க? மார்கரெட் எலிசபெத் நோபல் என்ற இயற்பெயர் கொண்ட விவேகானந்தரின் சிஷியான சிஸ்டர் நிவேதிதா அவர்களை சந்திக்கிறார். அப்போ ஒரு அருமையான நிகழ்வு நடந்தது. இவர் போகிறாரு, அவங்கள்ட்ட அவங்கள தெரிஞ்சுக்கிட்டு ஆங்கிலத்தில் உரையாடுறாரு. நான் தமிழ்நாட்டில் ஒரு கவின்னு சொல்கிறாரு. உடனே அந்த அம்மா உங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டதான்னு கேட்குறாங்க. ஆகிவிட்டது சொன்ன உடனே உங்கள் மனைவி எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சற்று நாணத்தோடு பாரதி சொல்கிறாரு, நாங்கள் எங்கள் நாட்டில் திருமணமான பிறகு மனைவியை வெளியே அழைத்து கொண்டு வருவதில்லை. உடனே அந்த அம்மா கேட்டாங்க, எப்படி உன் மனைவிக்கு சுதந்திரம் தராத நீ நாட்டு சுதந்திரத்திற்காக போராடுகிறேன் என்று சொல்லுகிறாயே என்று ஒரு கேள்வி கேட்டாங்க. பலார்னு அற விழுந்தது மாதிரி இருந்தான். உன் மனைவிக்கு முதல்ல சுதந்திரம் கொடு, அப்புறம்தான் நாட்டு சுதந்திரம் வரணும். பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னாங்க, செல்லம்மா பாரதி தோளில் கை போட்டு அந்த அம்மாவே சங்கடப்படுற அளவுக்கு தெருவழியாக அவர் கூட்டிகிட்டு போனார்னு சொன்னால் அந்த பெருமை எங்கு சென்றாலும் மனைவியோடு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கியது சிஸ்டர் நிவேதிதா. அப்புறம் தாங்க அவர் நிறைய எழுதுகிறார். பெண்களை பற்றி எழுதுகிற போது அதிகமாக எழுதுகிறார். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார், வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலைகவிழ்ந்தார். ஒரு நாள் அவரும் பாரதிதாசனும் வீட்டில் இருந்தாங்களாம். செல்லம்மா பாரதி எங்கேயோ போயிருந்திருக்காங்க. பால் காய்ச்ச ரெண்டு பேரும் முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்போல்லாம் ஸ்டவ்வு கிடையாது, இது கிடையாது இல்லையா, கேஸ் இல்லை இல்லை, பேப்பரை போட்டு வைக்கலை போட்டு வேறு என்னென்னமோ பண்ணி பார்த்துருக்காங்க. புகையும் கறியும் வந்திருக்கு, பால் காயலை. அப்போ தான் பாரதி சொன்னாராம், அடடா, பெண்கள் சமையல் கட்டில் தெய்வமாக இருந்தல்லவா நமக்கு சமைத்து தருகிறார்கள், அவர்களை நான் வணங்க வேண்டும் என்று சொன்னாராம். இப்படியெல்லாம் ஒவ்வொரு அனுபவத்திலும் அவர் செய்திகளை பெற்றுக்கொள்கிறார் என்று சொன்னார். பாரதியினுடைய அந்த பெருமைகளை கவிதைகள் மூலமாக, கட்டுரைகள் மூலமாக, மொழிபெயர்ப்பின் மூலமாக, ஏன் ஜெய ஜெய பாரத சமுதாயம் வாழ்கவேன் அந்த கடைசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாடினார கடற்கரையில், அந்த பாடலின் மூலமாக அவரை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம் என்று சொன்னால் பாரதியின் புகழ் இன்னும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு நிலைத்து விளங்கும் என்பதற்கு காரணம் வாழ்க்கையும் வார்த்தையும் ஒன்றாக வாழ்ந்த மனிதர் மகாகவி பாரதியார். பாரதியை பற்றி படியுங்கள், கவிதைகளை ரசியுங்கள், நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.